அடுத்த விருது எமது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய திரு எழில்வேந்தன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அவரை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். எழில்வேந்தனை பற்றி நிறையவே நாங்கள் சொல்லலாம். மட்டக்களப்பைச் சேர்ந்த நீலவாணன், புகழ்மிக்க மூத்த கவிஞர் நீலவாணனின் மூத்த புதல்வர், ஒரு ஒலிபரப்பு ஜாம்பவான். இலங்கையிலே கூட ரேடியோகிராஃபர் தொழிலை உதறி தள்ளிவிட்டு 10 பருவ வயசிலேயே வானொலி ஒலிபரப்புக்காக இலங்கை வானொலிக்கு சென்று அங்கு ஜாம்பவானாக, மிக ஆளுமை மிக்கவராக, ஒலிபரப்பாளராக பல்வேறு வானொலி நிலையங்களிலே பணியாற்றியது மட்டுமல்லாமல் சக்தி எஃப்எம் என்ற ரேடியோவை மட்டுமல்ல, சக்தி தொலைக்காட்சியை ஆரம்பித்த ஒருவர் எமது அன்புக்குரிய எழில்வேந்தன் அவர்கள். அவர் இலங்கையிலே கூட, நான் இலங்கையிலே சென்ற பொழுது எனக்கு தேவையான பொழுதெல்லாம் அவரை நான் சந்தித்து கேட்டிருக்கிறேன். அவர் ஒரு ஆழமிக்க ஒரு ஒலிபரப்பு ஜாம்பவான். இங்கு அவர் வந்து எமது தாயகத்தினுடைய பணிப்பாளர் விஜய ராஜகோபால் இந்த வானொலியை துவங்கிய பொழுது அவருடன் இணைந்து இந்த வானொலியை ஆரம்பத்திலே கட்டி எழுப்பிய பெருமை திரு எழில்வேந்தன் அவர்களுக்கு தான் சாரும். இப்பொழுதெல்லாம் நாங்கள் எல்லாம் மைக்குக்கு முன்னால் இருந்து நாங்கள் எல்லாம் ஒலிபரப்பாளர் என்று சொல்லுகின்ற இந்த நிலையிலே அவர் ஒலிபரப்பு கலையை மிகவும் அற்புதமாக பயிற்சி பெற்று நீண்ட காலம் பயணித்த ஒரு பண்பான ஒரு சிறந்த ஒரு ஒலிபரப்பாளரை இந்த தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையும் இதனுடைய இயக்குனர் விஜய ராஜகோபால் அவர்களும் கௌரவிப்பதையிட்டு நாங்கள் மிகவும் பெருமை அடைகின்றோம்.